ஆட்சி அமைப்பும் சமூகமும். பாண்டிய அரசர்கள் தலைநகரை பொறுத்த மட்டிலும் மதுரைக்கே முன்னுரிமை கொடுத்தனர். மதுரை பொதுமக்களால் கூடல் என்றே போற்றப்பட்டு வந்தது. கூடல் நகர் என அழைக்கப்படுவது எது அப்படின்னா மதுரை. பாண்டிய மன்னர்கள் பாரம்பரியமாக கூடல் கோன், கூடல் காவலன் என மதிக்கப்பட்டனர். ஸோ பாண்டிய அரசர்களை வந்து பார்த்திங்கன்னா கூடல் கோன், கூடல் காவலன் அப்படின்னு சொல்லி மதிச்சிருக்கிறாங்க. பாண்டியர்கள் இந்த மதுரைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அந்த கூடல் அப்படின்னா மதுரை, கூடல் கோன், கூடல் காவலன் பாண்டிய அரசர்கள். இராணுவ ரீதியாக அண்டை நாடுகளை காட்டிலும் பாண்டியர்களின் ஆதிக்கம் ஓங்கி இருந்தது. இதன் காரணம் அவர்களிடம் இருந்த குதிரை படைகளாகும். ஸோ பாண்டியர்கள்கிட்ட குதிரை படைகள் நிறைய இருந்திருக்குது. அதனால் மற்ற பக்கத்து நாட்டுங்களை விட இவங்க ரொம்ப ஆதிக்கம் செலுத்தியிருக்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் குதிரை. குதிரை எங்கேருந்து வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அராபிய வணிக பண்பாட்டு உலகில் அவர்களுக்கு இருந்த தொடர்பின் மூலம் அவர்கள் அந்த குதிரைகளை இறக்குமதி செய்தனர். ஸோ அரேபியாவிலிருந்து அவங்க இறக்குமதி செஞ்சுருக்காங்க குதிரையை. அரசர் மனுசாஸ்திரன்படி தான் ஆட்சி செய்வதாக கூறினார். கோட்பாடு சமூகத்தில் இருந்த ஏற்றத்தாழ்வு நிலைகளை நியாயப்படுத்தியது. அரசர்களும் உள்ளூர் தலைவர்களும் மங்களம் அல்லது சதுர்வேதி மங்கலம் என்னும் பிராமணர் குடியிருப்புகளை உருவாக்கினர். ஸோ பிராமணர் குடியிருப்பு இருந்த பகுதிக்கு பேர் வந்து மங்களம் அல்லது சதுர்வேதி மங்கலம்னு சொல்லிட்டு பேர் பாண்டிய அரச காலத்தில். ஒவ்வொரு அரசர் காலத்துலேயும் அவங்க வெவ்வேறு பேர் வச்சிருக்கிறாங்க. அந்த நிலம் கொடுக்குறது எல்லாமே பிராமணர் குடியிருப்புகள் பேர் வந்து மங்களம், சதுர்வேதி மங்கலம். இவை நீர்ப்பாசன வசதிகளோடு உருவாக்கப்பட்டிருந்தன. நிலத்தின் உண்மையான உடைமையாளர்கள் பூமி புத்திரர் அல்லது வேளாளர் என விவரிக்கப்பட்டனர். ஸோ அந்த நிலத்து உரிமையாளர்களுக்கு பேர் வந்து பூமி புத்திரர் அப்படின்னு சொல்லிட்டு பேர், அல்லது வேளாளர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வரலாற்று ரீதியாக அவர்கள் அப்பகுதியை சேர்ந்த மக்களாகையால் அவர்கள் நாட்டு மக்கள் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளனர். ஸோ அந்த பகுதியை சேர்ந்த மக்களே அவங்க அப்படின்றதுனால அவங்க பேர் நாட்டு மக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இச்சமூக மக்கள் ஒன்றிணைந்த மன்றம் சித்திர மேலி பெரிய நாட்டார் என அழைக்கப்பட்டது. ரொம்ப முக்கியம். நாட்டு மக்கள் அப்படின்னு சொல்கிறவங்கள என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்க சித்திர மேலி பெரிய நாட்டார் என அழைக்கப்பட்டது. ரொம்ப முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க, சித்திர மேலி பெரிய நாட்டார். அதிகாரிகளின் குழு ஒன்று அரசரின் ஆணைகளை நடைமுறைப்படுத்தியது. பிரதம மந்திரி உத்தர மந்திரி என அழைக்கப்பட்டார். ஸோ பிரதம மந்திரிக்கு பேர் என்னன்னா உத்தர மந்திரி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அங்கே ஒரு குழு இருந்திருக்கு. அந்த குழு தான் அரசர் சொல்லக்கூடிய அந்த ஆணைகளை நடைமுறைப்படுத்துறது அந்த குழு தான். அதில் முக்கியமானது பிரதம மந்திரின்றவர் இருந்திருக்கிறாரு. அதுக்கு அவருக்கு பேர் உத்தர மந்திரி அப்படின்னு சொல்லிட்டு பேர். முக்கிய வரலாற்று ஆளுமைகளான மாணிக்க வாசகர், குலச்சிறையார், மாறன் காரி ஆகியோர் அமைச்சர்களாக பணியாற்றினார். முக்கியமான அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர் நம்ம நிறைய முறை பார்த்துருக்குறோம். சைவத்தில் மாணிக்க வாசகர் ரொம்ப முக்கியம். குலச்சிறையார், மாறன் காரி ஆகியோர் அமைச்சர்களாக பணியாற்றினர். அரசு செயலகம் எழுத்து மண்டபம் என அழைக்கப்பட்டது. அரசு செயலகத்துக்கு பேர் வந்து எழுத்து மண்டபம். மிகவும் மதிக்கப்பட்ட அதிகாரிகள் மாறன் எயினன், சாத்தன் கணபதி, ஏனாதி சாத்தன், திற திறன் மூர்த்தி எயினான் ஆகியோரும் மற்றோரும் ஆவர். பள்ளி வேலன், பராந்தகன் பள்ளி வேலன், மாறன் ஆதித்தன், தென்னவன் தமிழ்வேல் ஆகியவை படைத்தளபதிகளின் பட்டங்களாகும்.